இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு ஆணாக இருந்தால் கண்டிப்பாக நூறு சதவீதம் இந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்கன்னு தான் நான் அடித்து சொல்லுவேன்.
என்ன குறுகுறுன்னு பாக்குற? என்னடா உம்மா கொடுக்குற?
ஏன்னா நான் ஒரு டைம் இல்லை, ரெண்டு டைம் இல்லை, மூணு டைம் இல்லை, கிட்டத்தட்ட பல டைம் இந்த எக்ஸ்பீரியன்ஸை அனுபவிச்சிருக்கேன். ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். அப்படி என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா?
வந்தது பெண்ணா வானவில் தானா?
ஆக்சுவலாக இந்த மாதிரி காயாக இருக்கவங்களை வந்து நான் தப்பு சொல்லலை. ஸோ அவங்க பண்ணுறது சரிதான்னு நான் சொல்லலை. இருந்தாலும் அவங்களால நான் எவ்வளவு பாதிக்கப்பட்டேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்ல போகிறேன்.
நான் என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா எங்க அம்மா.
நான் சின்ன வயசுலேருந்து இந்த பாதிப்புக்கு உள்ளாயிருக்கேன் அவங்களால. இதை நான் வந்து உண்மையாகவே ஓப்பனாகவே சொல்கிறேன். எனக்கு மொத மொதல் இது எங்கே நடந்ததுன்னா, எல்லாத்துக்கும் மாதிரி பஸ்ஸில் தான் நடந்தது. எஸ், நான் ஸ்கூல் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து பஸ்ஸில், கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் நான் போவேன். ஸோ என்கிட்ட பாஸ் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நான் போயிட்டுருப்பேன். அப்படி போகும்போதெல்லாம் பக்கத்தில் ஒரு அண்ணன் உட்காந்துருப்பார். அவர் ரொம்ப வயசான மாதிரி தான் இருப்பார். அவர் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவாருன்னா, கை வந்து இப்படி இப்படி வச்சுருப்பார். ஸோ இப்படி வைக்கும்போது கை, இந்த கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கை வழியாக அப்படியே பேண்ட்டுக்குள்ளே கை விடுவார்.
என் கூட வந்துரு, உன்னை நல்லா வச்சுப்பாங்க.
ஆ? என்னடா லவ்வர்ட்ட பேசுற மாதிரி பேசுற? உன் நினப்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். அந்த டைப் ஆள் இல்ல நானு.
எனக்கு அது அதுக்கு என்ன அர்த்தம், என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸ் எங்கன்னா, அதே பஸ் ஸ்டாப்பில் தான். ஸோ அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏரியாவில் தான் எனக்கு நடந்தது. ஸோ நான் அதே மாதிரி ஸ்கூல் முடிச்சுட்டு, அதுவும் ஸ்கூல் டைம் தான், ஸ்கூல் முடிச்சுட்டு அங்கே ஓரமாக உட்காந்துருப்பேன். அந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் ஒரு உட்கார மாதிரி சீட் போட்டு வச்சுருக்காங்க, அந்த மாதிரி அந்த இடத்துல உட்காந்துட்டு இருப்பேன். அப்போ வந்து ஒரு அண்ணன் வந்து என் பக்கத்தில் உட்காந்தாங்க. உட்காந்து ஒரு மாதிரி பேச்சு கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ நீ என்ன உள்ளே போட்டிருக்க, ஸோ என்ன ட்ரெஸ் உள்ள, அந்த மாதிரிலாம் வித்தியாச வித்தியாசமாக பேச ஆரம்பித்தார். எனக்கு அது என்னடா இவனுக்கு என்னடா ஆச்சு, உள்ளே போட்டிருக்கதா எதுக்கடா கேட்டுட்ருக்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ அப்போ எனக்கு புரியல, எனக்கு இப்போ தான் புரியுது.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
மூணாவது எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இப்போ தான் ரொம்ப ரொம்ப ரீசெண்டாக நடந்தது. ஒரு பயங்கரமான விஷயம் தான். ஸோ நான் வந்து உழவர் சந்தைக்கு வீக்லி ஒன்ஸ் நான் போவேன். ஸோ இந்த காய்கறி வாங்க. அப்படி ஒரு நாள் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் என்னை ரொம்ப நேரமாக ஃபாலோ பண்ணியிருந்தான். அது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ அவன் காயின்னு எனக்கு தெரில, அவன் எதுக்கோ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கான் எனக்கு அப்படின்னு தெரிஞ்சது. நான் எல்லா காய் கடையும் போய் சத் சுற்றி வாங்கிட்டு வெளியில் வரும்போது எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருந்தது. அவன் எதுக்கோ ஃபாலோ பண்ணுறான், ஒரு வேளை நம்மளை போட பார்க்குறானோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சது. கடைசியில் தான் தெரிஞ்சது அவன் நம்மளை வந்து போட பார்க்கல, போட பார்த்தான்னு. ஆமாம், வேகமாக வந்தான். வேகமாக வந்து கீழே மணியை டைங் அடிச்சுட்டு போயிட்டான். ஆக்சுவலாக எனக்கு அடுத்த சம்பவம் எனக்கு எங்கே நடந்ததுன்னா, ஹாஸ்பிட்டலில். ஸோ எங்கள் வீட்டில் ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துருந்தாங்க. ஸோ ரெண்டு மூணு நாள் வந்து அவர் அங்கே அட்மிட் பண்ணியிருந்தாங்க அங்கே. அப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் தான் படுக்க வேண்டியதாக இருந்தது. ஸோ நான் எப்பயும் போல் நாலு நாள் வெளியில் தான் படுத்திருந்தேன். ஸோ பெட்ஷீட்லாம் போத்திக்கிட்டு அப்படி படுத்துட்டு இருக்கும்போது படுத்து தூங்கிட்டேன். ஸோ மார்னிங் ஏந்திரிச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கூட ஒருத்தர் படுத்திருக்காரு. எனக்குன்னா வெறி ஆயிடுச்சு.
கழுத்துல லேசா ஆ, டேய், கழுத்துல கத்தியோ பண்ற, என்னடா சினுங்குற?
அப்போ என்ன அடிப்பியா?
ஆ?
Right is the ring of words when the right man rings them.